Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், rohitsharma பற்றி பேசலாம். rohitsharma கேரியர் டெஸ்ட் மேட்ச்சில் அறுபத்தேழு டெஸ்ட் மேட்ச்சு, நாலாயிரத்தி முந்நூற்றி ஒரு ரன்னு, ஒரு டபுள் ஹண்ட்ரடு, பதினோரு ஹண்ட்ரடு, பதினெட்டு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, ஒன் டே இன்டர்நேஷ்னலில் இரநூத்தி எழுபத்தி மூணு வாட்டி மேட்சஸ் விளையாடி பதினொன்றாயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு ரன்னு, மூணு டூ ஹண்ட்ரட், இருபத்தொம்பது ஹண்ட்ரட், அந்த மூணு சேர்த்தா முப்பத்தி ரெண்டு ஹண்ட்ரட், ஐம்பத்தெட்டு ஃபிஃப்டி. டி டுவெண்ட்டி இன்டர்நேஷ்னலில் நூற்றி ஐம்பத்தொம்பது மேட்ச் விளையாடி நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தோரு ரன்னு, அஞ்சு ஹண்ட்ரட், முப்பத்தி ரெண்டு ஃபிஃப்டி. சொல்கிறதுக்கே எனக்கு வாய் வலிக்குது, இவ்வளோ அந்த மனுஷன் அடிச்சிருக்காரு. ஒரு அச்சீவ்மெண்ட் இல்லை, ரைட்? சரி, அதே எதுக்கு இப்போ பேசுகிறேன் அப்படின்னு கேட்பீங்க. என்னோட கரெக்டாக ஒன் இயர் ஆகுது நம்ம டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் ஜெயிச்சு. So today is the right day. அதனால் rohitsharma ஒரு இன்டர்வியூ கொடுத்தார் ரீசெண்டாக. ஃபேன் டெய்லி கேட்டுகிட்டே இருந்தேன், அதை ட்ரான்ஸ்லேட் பண்ணுங்க சார், பண்ணுங்க சார்னு. ஸோ இவென்ச்சுவலி நான் I was waiting the day. Karthi, உங்களுக்கு தான் இன்றைக்கி தான் ஒன் இயர் முடியுது. ஸோ அதனால் இன்றைக்கி பேசுகிறோம் அதை பற்றின்னு. Rohit Sharma brilliant batsman, only batsman on earth. மூணு ஒன் டே இன்டர்நேஷ்னல் ஹண்ட்ரட் அடிச்சிருக்காருங்க. ஆமாம், ஃபுல் டீமே இரநூத்தி ஒம்பது எடுக்க திணற நேரத்தில் இவர் two hundred nine versus Australia November twenty two thousand தேர்ட்டீன்லேயும், two sixty four versus Sri Lanka November two thousand fourteen and again two zero two hundred eight versus Sri Lanka December two thousand செவன்டீனில் அடித்தார். ஸோ அச்சீவ்மெண்ட் மூணு double hundred. I don't think அந்த மூணு டபுள் ஹண்ட்ரட் ஒரே ஆள் இனிமேல் யாராவது அடிப்பாங்களான்னு பார்ப்போம். இதுக்கு முன்னாடி உள்ள ரெக்கார்ட் ரொம்ப வருஷம் விவியன் ரிச்சர்ட்ஸ் இருந்தது. Highest one day international score hundred and eighty nine அடிச்சார் இங்கிலாந்துக்கு எதிர் எப்போ நைன்டீன் எயிட்டி ஃபோரில். அதை பதிமூணு வருஷம் கழிச்சு இவர் உடைச்சார், சயீத் அன்வர், நைன்டீன் நைன்டி செவனில், அதுவும் சென்னையில் Pakistan versus India one ninety four அடிச்சார் அவர் நைன்டீன் நைன்டி செவனில். அப்புறம் அதை சச்சின் டெண்டுல்கர் முறியடிச்சார். Records are made to be broken தானே. Sachin Tendulkar two hundred against South Africa அடிச்சார் பிப்ரவரி டூ தௌசண்ட் டெனில் ஆச்சு, பதினஞ்சு வருஷம். அதுக்கப்புறம் தான் இப்போ டூ சிக்ஸ்டி ஃபோர் தான் ஹையஸ்ட். அது யார் உடைக்க போகிறாங்க அப்போ பார்ப்போம். எனிவே, இன்டர்வியூ கொடுத்தாரு, அதை அப்படி நான் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். கேட்டாங்க அவங்க, மோஸ்ட்லி இது டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் ஜேர்னியை பற்றி தான் கேட்குறாங்க. கேட்டார், twenty twenty four world cup ஜெயிக்கும் போது உன் ஃபீலிங் எப்படி இருந்தது, டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் ஜெயிக்கும் போது அதை சொல்லுனாரு. ग्यारह साल से हम लोगों ने आईसीसी टूर्नामेंट नहीं जीता यार, ग्यारह साल तो बहुत होता है, ग्यारह साल तो किसी का कैरियर भी नहीं होता, इतना वेट करना पड़ा। அதாவது பதினோரு வருஷமாக நாங்கள் ஐசிசி டோர்னமெண்ட்டே ஜெயிக்கல. பதினோரு வருஷம் சில பேரோட கேரியரே பதினோரு வருஷத்தில் முடிஞ்சிடும். நாங்கள் பதினோரு வருஷமாக வேர்ல்டு க ஐசிசி கப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அது ஒரு முக்கியமான விஷயம். அதுவும் அந்த பதினோரு வருஷம் வருஷம் கழிச்சு ஒரு வேர்ல்டு கப் ஜெயிக்கிறது பிக் அக்கேஷன், பிக் மூமெண்ட் தான் அது. நான் கடைசியாக வேர்ல்டு கப் ஜெயிச்சது டூ தௌசண்ட் செவனில் இருந்தார். Two thousand seven world cup ஜெயிச்சாங்களே தோனி கேப்டன்சியில் first first T twenty world cup. அப்போ இவர் இருந்தார் அந்த டீமில். அதை சொல்கிறாரு, நான் கடைசியாக T twenty world cup two thousand seven, எனக்கே இது பெரிய அச்சீவ்மெண்ட் இந்த world cup. And whole night நான் தூங்கவே இல்லை மேட்சுக்கு முத நாள், ஏன்னா வெரி நர்வஸாக இருந்தேன். அண்ட் மே திகாத்தா நீயும் லைக் ஹே அந்தர்னார். அதை நான் வெளில காட்ட மாட்டேன் நர்வஸ்னஸ். ஆனால் என் மைண்டு உள்ளேயும் மனசு உள்ளேயும் நர்வஸ்னஸ் இருந்துகிட்டே இருந்தது, காலெல்லாம் ஆடிட்டே இருந்தது அப்படின்னாரு. ஆங்கர் கேட்டேன், நிஜமாவா நீ ஏன் நர்வஸாக இருந்தேன்னா? மே திகாத்தா நீயும் அந்தர.
வெளில காட்ட மாட்டேன், பட் உள்ள நர்வஸாக தான் இருந்துன்னு ஃப்ராங்காக ஒத்துக்கிட்டாரு. அண்ட் காத்தால எட்டரை மணிக்கு ஸ்டேடியம் போகணும், ஏழு மணிக்கே நான் எழுந்திரிச்சிட்டேன். सुबह सुबह मैच कब स्टार्ट होगा यही सोच रहा था और मेरे रूम के सामने ही ग्राउंड है, दिख रहा ग्राउंड. अरे காத்தால காலங்காத்தால எழுந்திரிச்சிட்டேன் நான். மேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். எங்கள் ரூமுக்கு எதிராக தான் கிரவுண்டேன்னாரு. ஆமாம், கிரவுண்டு பக்கத்தில் ரூம் இருக்குது பேர்பட் ஹவுஸில். ஸோ அவர் சொன்னார், எங்கள் ரூமுக்கு எதிரே வர கிரவுண்டு அதே பார்த்துட்டு இருந்தேன். அண்ட் அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் நான் அங்கே இருக்க போகிறேன். அடுத்த நாலரை நாலு மணி நேரத்தில் என்ன நடக்க போகுது, ரிசல்ட் வந்திருக்கும், ரிசல்ட் ஆயேகா ஹோகா, இதர் கப் இதர் ஹோகா யா உதர் ஹோகா, பௌத் குச் சோச் ரஹா தா. கப் இந்த பக்கம் வருமா அந்த பக்கம் வருமான்னு நிறைய விஷயங்கள் மண்டே போட்டு குழப்பிட்டே இருந்தேன். நிறைய விஷுவலைஸ் பண்ணிகிட்டே இருந்தேன் நான் கப்பு ஜெயிக்கிற மாதிரியும் அப்படிலாம் சொன்னார். அண்ட் இன்னும் நீங்கள் விஷுவலைஸ் பண்ணுறது இல்லாமல் லைஃப்பில் எல்லாமே நடக்காது. ஹர் சீஸ் ஹோத்தா நஹீ அப்படின்னார். நம்ம எவ்வளோ விஷயம் விஷுவலைஸ் பண்ணுவோம். You always visualise nice திங்ஸ்ன்னார். வாழ்க்கையில் நம்ம நிறைய நல்ல விஷயத்தை தான் நம்ம விஷுவலைஸ் பண்ணி பார்ப்போம். ஆஹா இப்படி தான் நல்லா இருக்குமா, அப்படி இருந்தால் நல்லா இருக்குமேன்னு. But in life you will not get always nice திங்ஸ்ன்னார். நல்ல ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச். யங்ஸ்டர்ஸ் நீங்களும் அந்த ஒரு ரோல் மாடலாக எடுத்துருப்பீங்க நிறைய பேர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நல்ல நல்ல விஷயங்களை நம்ம யோசிப்போம், அது எல்லாமே கிடைக்கணும்னு அவசியம் இல்லை. அதை எப்படி கிடைக்கலன்னா எப்படி நம்ம எடுத்துக்கிறோம், அது ரொம்ப முக்கியம். ரிஜெக்டட் ஆகிடக்கூடாதுன்றது தான் அவர் சொன்னார். அப்புறம் ஹோட்டல்லேருந்து கிரவுண்டுக்கு நடந்தே தான் போயிட்டு இருந்தோம். எனக்கு சைலண்ட்டாக வந்து நான் யார்கிட்டையும் பேசவே இல்லை. கையில் காஃபி கப்பை வச்சுட்டு அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தேன்னாரு. ஃபோர்காஸ்ட் வேறு ரெயின்ட்டாங்க, மழை வர இருந்தாலும் வந்துடும். அது வேறு நான் ஐயோ வேண்டிக்கிட்டேன், ஐயோ மழை வரக்கூடாதுன்னு. அஃப்கோர்ஸ் ரிசர்வ் டே இருந்தது. பட் அகைன் இன்னும் ஒரு நாள் அதே டென்ஷன், அதே நர்வஸ்னஸ். நீங்கள் நம்ம எல்லாம் நீங்கள் சொல்லுவீங்க, அதான் ரிசர்வ் டே இருக்கேன் சார், மறுநாள் விளையாடலான்னு. பட் அதே ப்ரெஷர், அதே டென்ஷன் மறுநாள் வரைக்கும் இருக்கும். அது ஆஸ் அ கேப்டனா. ஸோ நினச்சி பாருங்கள், அவர் கரெக்டாக தான் சொல்கிறாரு. இன்றைக்கே என்ன வெற்றியோ தோல்வியோ இன்றைக்கே முடிஞ்சிட்டோம். இன்னொரு இன்னும் I cannot take that for another twenty four ஹவர்ஸ்ன்றார். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் எப்படி நான் அதை நர்வஸ்னஸோட இருக்க போகிறேன் அப்படின்னு மைண்ட் ரொம்ப டென்ஷனாக இருந்தது. நல்ல வேளை மழை பெய்யல அப்படின்னா ரிலாக்ஸ். மற்ற எல்லா பிளேயரும் ரிலாக்ஸாக இருந்தாங்க, நானும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தேன். ஆனால் மைண்டுக்குள்ளே ஓடிட்டு இருந்தது, ஆஸ் அ கேப்டனாக சாதிக்கணும், ஜெயிக்கணும், ரொம்ப வருஷம் ஆச்சு ஐசிசி கப்பு ஜெயிச்ச, whole nation waiting for India ஃபுல்லாகவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இப்போ ஓபி ப்ரைம் டைமே ஆறா மேட்ச்னார். ஆமாம், அதுவும் காத்தால ஏழரை ஈவினிங் ஏழரை மணி எட்டு மணிக்கு இந்தியா டைமில் எக்ஸோ சாலிஸ் க்ரோட் டிவி சாலுவே சப் தேக்கிற ஹர் சீஸ் அப்படின்னாரு. நூற்றி நாற்பது கோடி பேர் டிவி முன்னாடி உட்காந்து பார்த்துட்டு இருக்க போகிறாங்க என்ன நடக்க போகுதுன்னு. இதெல்லாம் என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்தது. And you know emotional moment, so many things மைண்டில் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருந்தது அப்படின்னாரு. இப்போ இங்கே உட்காந்து ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்கேன். அண்ணா அன்றைக்கி நடந்த மூமெண்ட்டெல்லாம் மறக்கவே மாட்டேன் நான் லைஃபுக்கும். அவ்வளோ டென்ஷனாக இருந்தது. பட் வெரி ஹாப்பி கப்பு ஜெயிச்சதுக்கப்புறம். அப்புறம் கேள்வி கேட்டார், நீ தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணீங்க, தேர்ட்டி ஃபோர் ஃபார் த்ரீ, நீ அவுட் ஆகிட்டா, ரிஷப் பந்த் அவுட்டு, ஸ்கை அவுட்டு, விராட் மட்டும் இருந்தால் க்ரீஸில், என்ன நினைக்கிறீங்கன்னு. ஆக்சுவலாக அவங்கள்ட்ட ஒரு விஷயம் சொன்னேன். அந்த மேட்சுக்கு முன்னாடி செமிஃபைனல் முன்னாடி வரைக்கும் விராட் கோலியோட ஸ்கோர் எவ்வளோ தெரியுமா?
அந்த டோர்னமெண்ட்டில். ஏழு மேட்ச் விளையாடி எழுபத்தஞ்சு ரன்னு தான், ஆவரேஜ் பத்து தான், ten point seven one strike rate hundred. அவர் மட்டும் இருக்கார் க்ரீஸில். ஆனால் இந்த மாதிரி big match, big player, big occasion, எப்போதும் சொல்கிறத பிக் மேட்ச் பிளேயர் இவங்களான்றது இதுதான். விராட் கோலி அந்த மேட்ச்சில் seventy six off fifty nine ball, strike rate of one twenty eight. அழகாக rohitsharma எக்ஸ்பிளைன் பண்ணார். ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே வந்தோன்னே ஒரு மூணு ஃபோர் அடிச்சார். அப்பயே நான் முடிவு பண்ணேன், ஆஹா ஸ்டார்ட் கிடச்சிது நம்ம விராட்டுக்கு, அவர் பார்த்து பாரு இனிமே எல்லா கிரிக்கெட்டுக்கும் அதான் வேணும், குட் ஸ்டார்ட் கிடச்சாலே போதும். Experience also helps. X Virat கோலியோடய ஒரு எமோ எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் இருக்க முடியும். அவரோட எமோஷன், அவரோட தாட் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணி அவர் நல்லா தெரியும் நம்மளோட இன்னிங்ஸ் தான் ரொம்ப முக்கியம், நம்மளை சுற்றி தான் மேட்ச் நடக்கணும், இன்னிங்ஸ் பில்டப் பண்ணணுன்ட்டுன்னு பிரமாதமாக அவர் விளையாண்டார். எக்ஸ்பீரியன்ஸ் ஹெல்ப் பண்ணுச்சு. அண்ட் இன்றைக்கி ஸ்கோர் பண்ணோம், இதுக்கு முன்னாடி பண்ணதெல்லாம் மறந்துடும், இன்றைக்கி ஸ்கோர் பண்ணுன்ற ஒரே முடிவோடு தான் விராட் கோலி அன்றைக்கி விளையாண்டார். மூணு விக்கெட் போனதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங் ரூமில் நான்லாம் டென்ஷனாக உட்காந்துருந்தேன். அண்ட் அந்த பார்ட்னர்ஷிப் வித் அக்சர் பட்டேல் எழுபத்தி ரெண்டு ரன் பார்ட்னர்ஷிப்புங்க அது ஃபோர்த் விக்கெட்டு. அண்ட் நான் பேனிக் வேறு ஆகிட்டேன், கம்ஃபர்டபுளாகவே இல்லை ட்ரெஸ்ஸிங் ரூமில், மனசெல்லாம் தோணிட்டு இருந்து என்ன ஆகுமோ என்ன ஆகுமோ. நான் அது இல்லாமல் இதுவும் நான் யோசித்தேன், எங்களோட லோவர் மிடில் ஆர்டர் அதான் number five six seven eight அந்த ஹோல் டோர்னமெண்ட்டில் அவ்வளோ சான்ஸ் கிடைக்கவே இல்லை பேட்டிங்க்கு. இப்போ என்ன பண்ண போகிறாங்களோன்னு வேறு மனசில் ஓடிட்டு இருந்தது. அப்போ தான் வந்து விராட் கோலி ஒரு எண்ணில் இருக்கும்போது இம்பேக்ட் இன்னிங்ஸ் அப்பப்போ விளையாடிட்டு இருந்தாங்க சிக்ஸ் செவன் எயிட்லாம். அக்சர் பட்டேலை பற்றி யாருமே பேச மாட்டாங்க. அந்த நாக்கா ஃபார்ட்டி செவன் ரன்ஸ் முப்பத்தோரு பால் அடிச்சது ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த மேட்சுக்கு. It set a platform. அந்த பிளாட்ஃபார்ம் இருந்தனால சிவம் டூபே ஆகட்டும், அதுக்கப்புறம் ஹார்திக் ஆகட்டும் ஸ்கோர் பண்ணது. ஸோ சிவம் டூபே இருபத்தேழு அடித்தார் அதில் நூற்றி அறுபத்தெட்டு ஸ்ட்ரைக் ரேட்டில். ரோல் அவங்க ரோல் அவங்களாம் கரெக்டாக பண்ணாங்க, கம்ஃபர்டபுளாக இருந்தது அப்படின்னாரு. கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தோன்னு. சரி, இன்னிங்ஸ் பிரேக்கில் விராட் கோலி செவன்ட்டி சிக்ஸ் அடிச்சிட்டாரு. கேட்குறாரு ஆங்கர், நூற்றி எழுபத்தாறு தான், நூற்றி எழுபத்தாறு போர்டில் போட்டிங்க, அது போதும்னு நினச்சிங்களான்னு. ஸோ இப்போ என்னென்னா, நீங்கள் எதிர பேட்டிங் சவுத் ஆஃப்ரிக்கா யார் யார் இருக்கா? Quinton de Kock, Heinrich Klaasen, Markram, Tristan Stubbs, David Miller, Marco Jansen, இவங்க எல்லாம் பெரிய பிளேயர், உங்களுக்கே தெரியும், ஐபிஎல்லே பார்த்துருப்பீங்க, டி டுவெண்ட்டி மாஸ்டர்ஸ் இவங்கெல்லாம். ஸோ இவங்களெல்லாம் அவுட் பண்ணோம். பும்ரா வேறு இல்லை நம்மகிட்ட ஹோல் டோர்னமெண்ட்டு, ஏன்னா I was not injured, விளையாடல அவர். ஸோ என்ன நடக்கும் அப்படின்னு எல்லாரும் டென்ஷனாக இருந்தாங்க. பார்ட் டூவில் சொல்கிறேன் என்ன நடந்ததுன்னு, ஏன்னா இது ரொம்ப லாங்காக போயிடுச்சு. இதோட ரெஸ்பான்ஸ் பார்த்தா பார்ட் டூ பேசணும். அது மட்டும் இல்லை, அவர் அந்த இன்டர்வியூலேயே பேசினார். செமிஃபைனல் இங்கிலாந்துக்கு எதிராக எப்படி ஜெயிச்சாங்க, அதே மாதிரி குரூப் மேட்ச்சில் ஆஸ்திரேலியாட்ட ஜெயிச்சதாகட்டும், பாகிஸ்தான்கிட்ட ஜெயிச்சதாகட்டும், அப்பப்போ என்னென்ன எமோஷன் என்னென்ன நடந்தது அது எல்லாமே விவரிச்சார். கரெக்டாக என்னையோட ஒன் இயர் ஆகுது அந்த கப்பு ஜெயிச்சு. அதனால தான் கப்பு பார்படோஸில் கென்சிங்டன் ஓவல் அந்த கிரவுண்டில் twenty ninth of June twenty twenty ஃபோரில் கப்பை தூக்கி நின்னார் rohitsharma. இன்னும் கண்ணு முன்னாடியே நிற்கிது அது. ரைட், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? எது எது உங்கள் ஞாபகம் இருக்குது சொல்லுங்கள். பார்ட் டூ வேணும்னு சொல்லுங்கள், நான் அடுத்த எபிசோடில் இதெல்லாம் பேசுகிறேன். செகண்ட் இன்னிங்ஸ் என்ன ஆச்சுன்னு. பரிவு பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.